அவர் விடுறதுல உனக்கு என்னடா நஷ்டம்னு கேட்கிறேன். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அறிவாற்றல், அவருடைய படிப்பாற்றல், அவருடைய நிர்வாக திறமையை கண்டு மோடி பயப்படுகிறார். மக்கள்கிட்ட போய் விளக்க முடியலையா? மக்கள் புரிஞ்சு மக்கள்கிட்ட போய் விளங்குறது ஏன்டா நான் கேட்கிறேன், ஏன்டா புரிய வைக்காத முடியாத சட்டத்தை ஏன்டா கொண்டு வரீங்க?
புரிய வைக்க முடியல.
ரெண்டு பக்கமும் முட்டு கொடுத்த அரசு வச்சுக்கிட்டு இன்னும் திருந்தாதவர்களாக இவர்கள் இருக்கிறார். இந்திய வரலாறுல ஒரு முதலமைச்சரை உள்ள போட்டிருக்கிறது நீங்க தான். மூன்றாம் தர பேச்சாளர் அவர். அவருக்கு எந்த மேடையில பேசுறோம்னு அவருக்கு அந்த தெரியாத அந்த அறிவு அவர் கிடையாது. தன்னுடைய பிரதமர் பதவிக்கு லாயக்கில்லாதவர் மோடி. ஒரு பிற்போக்குத்தனமான செய்திகளை அவர்களை சார்ந்த அந்த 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 bjp புத்தி அன்புமணிக்கு வந்துருச்சு. ஒரு தவறு செய்ய போகிறார் என்றால் முன்னாடி மொழியிடுவாங்க. ஏதோ திருப்ப பட்டியலின மக்களுக்கு பெரிய துரோகத்தை செய்வதற்காக இந்த அடுத்த பேச்சை அவர் பேசுறார். அவர் முதலமைச்சர் ஆவறத அவங்க அப்பாவே தான் கெடுத்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் திரு vaseegaran அவர்கள். சார் வணக்கம். எதுக்கு சார் இந்த காலவரையற்ற உண்ணாவிரதம்?
எங்களுடைய அன்பு தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் எங்களுக்கு மட்டும் இல்லை, தேசத்துக்கே தலைவர் அவர். எந்த தவறும் செய்யாத ஒரு மனிதரை ஒரு முதலமைச்சர் என்று கூட பார்க்காமல் திகார் சிறையில் அடைச்சு போட்டு வச்சிருக்கிறீங்க. அதோடு மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு சிகிச்சை கூட உங்களால் கொடுக்க முடியல. ஒரு சாதாரண சாமானியனுக்கு கிடைக்கிற உரிமை கூட ஒரு முதலமைச்சர், இந்திய வரலாறுல ஒரு முதலமைச்சரை உள்ள போட்டிருக்கிறது நீங்க தான். நீங்க ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டா இருந்துக்கிட்டு ரெண்டு பக்கமும் முட்டு கொடுத்த அரசு வச்சுக்கிட்டு இன்னும் திருந்தாதவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அப்போ ஒரு சாமானியனுக்கு, ஒரு மக்களுக்காக போராடுறவர் டெல்லியில வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை தொடர்ந்து டெல்லி மக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை ஒரு பொய் வழக்குல இப்ப சமீபத்தில் நடந்த விசாரணையில கூட போது கூட நேரடியான ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்து சொல்லப்பட்ட வழக்கு கொடுத்துருக்காங்க.
விளக்கம் கொடுத்துட்டாங்க.
அப்படி இல்லாத ஒண்ண வேண்டும் என்று அவர் சிறைச்சாலையிலே வச்சு கொல்ல பாக்குறீங்களா? என்ன திட்டத்துல இருக்கிறீங்க நீங்க? இதை வந்து கண்டிக்கணும். இதை வந்து நாங்க தொடர்ந்து அவரை கைது செய்த அன்று முதல் நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். போராட்டங்கள் சாலைகள்ல இருந்து போராடிட்டு இருக்கிறோம். இந்தியா முழுக்கவும் எங்களுடைய மக்கள் போராடி கொண்டிருக்கிறது, கட்சியை சார்ந்த போராடிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இது வந்து ஏன் இவ்வளவு காலதாமதம்? அவர் விடுறதுல உங்களுக்கு என்னடா நஷ்டம்னு கேட்கிறேன். எவ்வளவோ பேர்லாம் வர்றாங்க, ஹேமந்த் சோரனை விடுற, எல்லாரையும் விடுற, இவரை மட்டும்தான். அப்போ இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீது எவ்வளவு பயம் இருந்தா இந்த வேலையை செய்வார். ஆக இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை போட்டியாக கருதுகிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அறிவாற்றல், அவருடைய படிப்பாற்றல், அவருடைய நிர்வாக திறமையை கண்டு மோடி பயப்படுகிறார்.
என்ன அர்த்தம்? ஏன் விடறது என்ன இருக்கு? ஆக உடல்நிலை சரியில்லை, சுகர் லெவல் இறங்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லியும் போன மாசம் 2-3 தடவை இறங்கிடுச்சு சொல்லியும் நீங்க வந்து முறையான வைத்தியம் கொடுக்காம இருக்கிறீங்க. அப்ப இதை கண்டித்தும் நாங்க எவ்வளவு போராட்டங்கள் இந்தியா கூட்டணி கம்ப்ளீட்டாவே போராடி டெல்லியில தமிழ்நாட்டின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகம் ஏ ராஜா கலந்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி எல்லாருமே இந்தியா கூட்டணி சார்ந்த அத்தனை பேரும் கலந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் நாங்களும் எல்லா தலைவர்களும் இங்கே உள்ள தலைவர்களாக கூப்பிட்டு கண்டனம் தெரிவிக்க வச்சிருக்கிறோம். இருந்தாலும் எதற்கும் இவர்கள் அசையாதவர்களாக இருக்கிறார்கள். ஆகையினால இதை வந்து இந்திய அளவில் மக்கள்கிட்ட தெரிய வைக்கணும்னா ஒன்றை இழக்காமல் ஒன்றை பெற முடியாது. ஒரு தியாகம் பண்ணாதான் அது இந்தியா வந்து இன்னைக்கு நேற்று தான் சுதந்திர தினம். ஒவ்வொரு தலைவர்களும் தியாகத்துல தான் இந்த சுதந்திரம் வந்திருக்குது, சும்மா கிடையாது, லேசான இல்லை. அதுபோல நான் இந்த நடக்கிற அடாவடிகள், bjpயினுடைய அட்டூழியங்கள், மோடியினுடைய அராஜகத்தையும் கண்டிக்கிறேன். கண்டிக்கிறது மட்டும் இல்லாம இதை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். அவருக்கு முறையான தீர்ப்பு வரணும், அவர் விரைவில் ஜாமீன் கிடைக்கணும். மணிஷ் சிசோடியாக்கு இப்படிதான் ஜாமீன் கொடுக்காம வச்சிருந்தீங்க. 17 மாசம் சிறையில் இருந்திருக்கிறார், எந்த தவறும் இல்லை. கேட்கணும், bjp பூரா கேட்டான், என்ன கேட்டான்? தப்பு செய்யலைன்னா ஜாமீன் வாங்கி கொடுத்துருப்பாங்கல்ல, இப்ப ஜாமீன் வந்துருச்சு இல்ல, அப்ப அவர் தப்பு செய்யலைன்னு தானே அர்த்தம். ஆக இவர்கள் ஒரு தவறான வழக்கை இவர் மீது புனைந்திருக்கிறார்கள். இது இந்திய மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போனோம். இதை நம்ம வந்து காந்தியினுடைய வழியில், அறவழியில் நான் இந்த போராட்டத்தை துவக்கியிருக்கிறேன். இதுக்கு நிச்சயமாக ஓரளவு நல்ல நீதிமன்ற மதிகள்லாம் இன்னும் நாட்டில் இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். அதனால கண்டிப்பாக அவருக்கு விரைவில் இது மாதிரி இந்தியாவில் வந்து அவருக்காக தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு கூட இன்னைக்கு கட்சிகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியட்டும். அவருக்காக நாங்கள்லாம் எதையும் உயிரை கூட தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நாட்டுக்கு வெளிப்படுத்தணும், இந்த மோடி அரசுக்கு எடுத்து காட்டணுங்கிறதுக்காக நான் இந்த உண்ணாவிரதத்தை நான் துவங்கி இருக்கிறேன். ஏற்கனவே தமிழ்நாட்டில் 2016 லோக் ஆயுக்தா வேணும் அப்படின்னு சொல்லி ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி லோக் ஆயுக்தா தான். எடியூரப்பாவே பதவியிலிருந்து இறக்குச்சு. என்ன அப்படிப்பட்ட நியாயமான லோக் ஆயுக்தா வேணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது 10 நாட்கள் நான் உண்ணாவிரதம் இருந்து தைரியமாக சொல்லுவேன், என்னால் தான் நானும் ஒரு முக்கிய காரணமாக தமிழ்நாட்டுக்கு லோக் ஆயுக்தா வருவதற்கு காரணமாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக இது இந்த போராட்டமும் நிச்சயமாக வெல்லும். எங்களுடைய அன்பு தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த போராட்டத்தின் வாயிலாக வெளியே மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையோடு ஆரம்பித்தார்.
நீங்களும் பல போராட்டங்கள் தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்றீங்க, திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இந்த காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் அந்த அளவுக்கு செவிசாய்க்குமா மத்திய அரசு காதில்?
முயற்சி பண்றோம். அது செவிடன் காதில் ஊதிய சங்குதான், அது சந்தேகம் இல்லை. ஏன் கேட்டால் ஒரு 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 நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் தலை சரியா, ஒரு மனிதனுக்கு தலை சரியா இருக்கணும். தலை சரியா இருந்தா வாய் கரெக்டா பேசும், காது கரெக்டா கேட்கும், கண்ணு கரெக்டா பார்க்கும். ஆனால் நம்முடைய துரதிருஷ்டம் இந்தியாவின் தலையே சரியில்லாத காரணத்தால் தான் இதுபோல் சுதந்திரம் அடைந்து 78 வருடங்கள் ஆகியும் காந்தியின் வழியில் இதே அதே வழியான போராட்டத்தை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு இந்த bjp பாசிச அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்தியாவிற்கு அவமானம். நான் மீண்டும் 78 வருடங்களுக்கு பின்னால் இந்த போராட்டத்தை காந்தியின் வழியில் இந்த அறவழி போராட்டத்தை நான் ஆரம்பித்து உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிச்சிருக்கிறது. இந்திய தேசத்திற்கு இது அவமானம், மோடிக்கு இது அவமானம் அப்படிங்கிறதான் இது சுட்டி காட்டுது.
நேற்று வந்து 78வது சுதந்திர தின விழா, அதுல வந்து கிட்டத்தட்ட 98 நிமிடங்களை வந்து பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றியிருந்தாரு. அதுல வந்து குறிப்பா வந்து பொது சிவில் சட்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி சார்? அதாவது ஒரு பொதுவான நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சியில வந்து இது மாதிரி பேசுறதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அரசு தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பேசினார்
அதேதான் இங்க பேசியிருக்காரா?
அவர்? வந்து எந்த கூட்டம்னு அவருக்கு தெரியாது. அவருக்கு வந்து ஒரு மூன்றாம் தர பேச்சாளர் அவர். அவர் கவுன்சிலர் எலெக்ஷன் நடந்தாலும் அந்த கவுன்சிலருக்கு போய் தேர்தலை மட்டுமே மக்களை நோக்கி அரசியல் பண்றவர் இல்ல மோடி. தேர்தலை மட்டுமே நோக்கி அரசியல் செய்யக்கூடியவர். அவருக்கு எந்த மேடையில பேசுறோம்னு அவருக்கு அந்த தெரியாத அந்த அறிவு அவர் கிடையாது. அவர் நேற்று பேசினது கூட ஏதோ கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நினைச்சு கூட பேசியிருக்கலாம், இல்ல தேர்தல் பிரச்சாரம் நினைச்சு கூட பேசியிருக்கலாம். அவர் பேசினது முக்கியமான அரசு நிகழ்ச்சி என்பது அவருக்கு தெரியல. ஆகையினால் அவர் நிர்வாகத்திறன் அற்றவர் மோடி. எந்த தன்னுடைய பிரதமர் பதவிக்கு லாயக்கில்லாதவர் மோடி. அதை அவர் நிரூபித்திருக்கிறார் நேற்று. எதை எங்க பேசணும்னு இல்லையா, உங்களுடைய கட்சியினுடைய திட்டங்களை, கட்சியினுடைய பாலிசி கொள்கைகளை அதை வந்து நான் வந்து செய்வேன்னு சொல்லி நீ வந்து ஒரு பொது சுதந்திர தின விழாவில் பேசுறாருன்னா அவர் எவ்வளவு ஒரு கீழ்த்தரம்.
ஒரு பொது அரசு நிகழ்வுல
இந்திய வரலாற்றில் மட்டும் இல்லைங்க, உலக வரலாற்றிலே இப்படி ஒரு ஆளை நீங்க வந்து அதிபராகவும் பார்த்திருக்க முடியாது. அதாவது அதிபர்னா என்ன தெரியும்னு கேட்டா அவர்கள் கொரியா மாதிரி ஸ்ட்ராங்கா எதுக்குறதுல வலுவா இருப்பாங்க, அவங்க கொள்கையில ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அந்த இதுல நாட்டினுடைய. ஆனா இது நேரத்துக்கேற்ற பேச்சு, இடத்துக்கேற்ற பேச்சு. எப்ப பார்த்தாலும் வந்து தப்பு தப்பா திருக்குறளை சொல்றது. இங்க வந்து போன எலெக்ஷனுக்கு பூரா தப்பு தப்பா அது எல்லாருக்கும் யாருக்குமே அது திருக்குறளை என்ன பேசுறாருன்னு எவனுக்குமே வழங்கல. என்ன இப்போ அதை நிறுத்தியாச்சு. ஏன்னா வேலை முடிஞ்சிருச்சு. இங்க தமிழை நீ என்னதான் திருக்குறள் பேசினாலும் அவனை ஓட்டு போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான். இங்க உள்ள போற இவன் தெரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம என்ன தமிழ் திருக்குறளை பேசினாலும் சரி, அகநானூரை பேசினாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் வாக்களிக்க போவதில்லைங்கிறதுனால தெளிவாகி இப்ப அந்த பேச்சை விட்டாச்சு. எலெக்ஷன் நேரத்துல எங்கேயோ போய் நின்றுக்கிட்டு 2 மாடு வாங்கினா ஒரு மாடை முஸ்லீமுக்கு கொடுத்துருவான், அதை வாங்கி உங்களுக்கு இதை கொடுத்துருவான். இப்படி ஒரு தவறான பிற்போக்குத்தனமான பிற்போக்குவாதி திரு மோடி அவர்கள். அவரை நம்ம நாட்டை கொண்டு போய் இப்ப கொண்டு போய் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போய் வச்சுட்டார். அதுதான் அவருடைய இது. ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாது. இன்னைக்கு வக்குப்பு வாரிய பிரச்சனையை அந்த மேட்ரு அவரால் சக்சஸ் பண்ண முடியுதா? ஏன் முடியல? போனதுல எல்லாரையுமே விரட்டி விட்டுட்டு நீங்க பாட்டு தீர்மானத்தை இது சட்டங்களை இயற்றுனீங்களா இல்லையா? விவசாய சட்டத்தை, விவசாயிகளுக்கு எதிரான சட்டத்தை இயற்றிவிட்டு அவமானப்பட்டு போனீர்களா இல்லையா? திரும்ப அந்த சட்டத்தை உங்களால் கொண்டு வர முடிந்ததா? மக்கள்கிட்ட போய் விளக்க முடியலையா? மக்கள் புரிஞ்சு மக்கள்கிட்ட போய் விளங்குறது ஏன்டா நான் கேட்கிறேன், ஏன்டா புரிய வைக்காத முடியாத சட்டத்தை ஏன்டா கொண்டு வரீங்க?
புரிய வைக்க முடியல.
மக்களுக்கு புரியுற சட்டத்தை தான் கொண்டு வரணும், மக்களுக்கு புரிய வைக்கக்கூடிய சட்டத்தை தான் கொண்டு வரணும். அதனால இதுவும் மக்களுக்கு எதுவும் புரிய போறது இல்லை. பொது சிவில் சட்டம் எது என்ன உனக்கு மக்களுக்கு புரிய வைத்து எந்த சட்டத்தையும் கொண்டு வரணும், மக்களுக்கு விளக்கப்படுத்தி எந்த சட்டத்தையும் கொண்டு வரணும். ஏன்னா சட்டம் என்பது மக்களுக்கானது. இப்ப இவங்க நடத்துறது பூரா எந்த சட்டமும் மக்களுக்கானது இல்லை, இவர்களுக்கானது. அதனால இவர்கள் எதையும் செய்வார்கள். இவர்கள் ஒரு இந்தியாவின் அவமானம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதும் அதேதான்.
மோடி அவர்கள் தொடர்ச்சியா மூன்றாம் முறையாக பிரதமராக இருக்காரு. கடந்த 10 ஆண்டுகள்ல பாஜக தான் ஆட்சி செய்யுது இந்தியாவுல. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா 78வது சுதந்திர தின விழாவுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றாரு. இது எப்படி சார்?
சார், அவர் பேச்சை எந்த இதுல சேர்க்கிறீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்கள் இந்த நாட்டின் கண்கள்னு பேசுவாங்க. என்ன இவங்க bjp ங்கிற ஒரு கட்சி பெண்களை அநாகரிகமாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியில இருந்து நடந்தது பூரா இன்னைக்கு தமிழ்நாடு bjp உட்பட பெண்களை மதிக்காத ஒரு கட்சி ஒண்ணு இந்தியாவுல இருக்குன்னு சொன்னா அது bjp. அங்க இன்னும் நிறைய தமிழ்நாடு bjp ல இருந்து நிறைய பெண்கள் இப்ப வெளியேறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக வந்து பெண்களை தெரியும் என்ன இந்தியாவுல ஒவ்வொரு நிகழ்வுகளும் என்ன, யாரால ஆசிஃபா நிகழ்வுல இருந்து இதெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகளில் அதிக அளவில் ஈடுபட்டவர்கள் பாஜக காரர்கள் தான். அதனால இவரே வந்து இல்லை தன்னுடைய இதை பார்க்காம இதெல்லாம் ஒரு பம்மாத் வேலை, பொய் வேலை, இவர்கள் பெண்களுக்கு மதிக்கக்கூடியவர்கள் இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டியது தானே. பெண்கள் ரிசர்வேஷன்லாம் என்ன ஆச்சு? அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கல்ல தேர்தலுக்கு முன்னாடி, அதெல்லாம் கொடுத்துட்டு பேசு பாதுகாப்பை பத்தி. அதனால it is totally there, he is totally wrong.
Railway துறையில வந்து குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்து குறைவான நிதியை ஒதுக்கி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு நேற்று வந்து தமிழக முக்கிய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார், அவங்க தமிழ்நாடுங்கிறது அவங்களுக்கு ஒரே நோக்கம் தான் சார். தமிழ்நாட்டு ஜனங்க நமக்கு ஓட்டு போடல. அன்புமணி சொன்னார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்ன சொன்னாரு?
உங்களுக்கு நிதி வேணும்னா 25 எம்பிக்களை நீங்க கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
இந்திய சட்டம் என்ன சொல்லுது தெரியுமா? வாக்களித்தவர்களுக்கும் நீங்கள் தான், வாக்களிக்காதவர்களுக்கும் நீங்க தான் ஆட்சி செய்யணும்னு சொல்லுது. அப்ப இது வந்து எவ்வளவு ஒரு குழந்தைத்தனமான, ஒரு பிற்போக்குத்தனமான செய்திகளை அவர்களை சார்ந்த அந்த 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 bjp புத்தி அன்புமணிக்கும் வந்துருச்சு. ஆக இதெல்லாம் என்னன்னு கேட்டா, அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே அவர்கள் வஞ்சி இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை. இப்ப வந்த 2014 இருந்து அவர்கள் தமிழ்நாடை வந்துச்சுட்டு தான் இருக்காங்க. நிதி கொடுக்குறாங்களா? முறையானதை கொடுக்குறாங்களா? அப்ப தமிழ்நாட்டுக்கு ரயில்வே மட்டும் எப்படி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? ஏதாவது எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு சரியா கொடுத்துருந்தா நீங்க ரயில்வேக்கும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன இருக்கு? தமிழ்நாட்டு மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறது. ஆக வந்து அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு தேசிய அரசியல் நடத்துறதுக்கு லாயக்கில்லாதவர்கள் bjp.
அதே அன்புமணி அவர்கள் பட்டியலின மக்களை வந்து தலைவராக்கணும் அப்படின்னு சொல்லி நேற்று பேசியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
எதுக்கு தலைவராக? தலைவர்
முதல்வராக்கணும், தமிழ்நாட்டுக்கு முதல்வராக்கணும் அப்படிங்கும் போது இப்ப நான் வந்து பட்டியலின தலைவராக்குறேன் அப்படிங்கிறாரு.
ஏங்க அப்துல் கலாம் ஆக்குறேன்னு ஆக்குனாங்க. அப்பதான் குஜராத்ல கலவரம் நடந்தது. கேட்டாங்க, அவர் வந்து ஒரு விஞ்ஞானி, இந்திய வரலாறுலயே ஒரு கட்சி இல்லாம, கல்யாணம் இல்லாம, ஒரு ஆர்கனைசேஷன் அமைப்புகள் இல்லாம ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதர், தன்னுடைய உழைப்பால் உயர்ந்த ஒரு மனிதர். அவர் வந்து அவரை நீங்க வேற அன்னைக்குள்ள சூழலுக்கு நீங்கள் ஆக்குனீங்க. அது வந்து ஒரு சமூகத்துக்காக ஆக்குனதா அர்த்தம் இல்லை. இன்னைக்கு பட்டியலின சமூகம்னு சொல்லி என்ன முர்மு அவங்க பிரசிடென்ட் திரௌபதி முர்முவை ஆக்கியிருக்கிறீங்க.
திரௌபதி முர்மு.
திரௌபதி முர்மு யாரு? பட்டியலினம் தானே. ஏன்டா மணிப்பூர்ல இப்படி அடிச்சீங்க? மணிப்பூர்ல உள்ள கலவரம் யாரு? பட்டியலின மக்கள் தானே அங்க பாதிக்கப்பட்டது. பட்டியலின பாதுகாப்பை பத்தி பேசுறிய, பட்டியலின மக்கள் தானே அங்க பாதிக்கப்பட்டான். அப்படி இருக்கும்போது இவர்கள் சொல்வது ஒண்ணு, செய்வது ஒண்ணு. ஒரு தவறு செய்ய போகிறார் என்றால் முன்னாடி மொழியிடுவாங்க. முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டு அந்த தவறை செய்ய ஏதோ திருப்ப பட்டியலின மக்களுக்கு பெரிய துரோகத்தை செய்வதற்காக இந்த அடுத்த பேச்சை அவர் பேசுறார்.
இல்ல, தொடர்ச்சியா வந்து bjp அதிகமா தாக்கி பேசுனது பாமக தான். ஆனா இன்னைக்கு வந்து bjpக்கு ஆதரவா தொடர்ச்சியா பேசியிருக்காங்க, என்ன காரணம்?
பாமகங்கிற ஒரு கட்சி உண்மையில ஒரு காலத்துல ஒரு மதிக்கத்தக்க கட்சியா இருந்தது. இன்னைக்கு அவர்கள் வந்து அரசியல் வியாபாரியாக மாறிவிட்டார்கள். என்ன அவர்கள் வந்து என்ன இந்த கூட்டணியில் இருக்கும் வரை இப்படி பேசுவார்கள், அடுத்த கூட்டணிக்கு போர் ரெடி ஆயிட்டுன்னா அவர் வார்த்தைகள் மாறப்போகிறது. ஆகையினால என்னன்னு கேட்டா, பாமக அன்புமணியை வந்து நான் ரொம்ப மதிச்சேன். என்னமோ இந்தியாவை தமிழகத்தின் முதலமைச்சராகிற தகுதிக்கு கூட அவருக்கு இருக்குன்னு தான் நாங்களும் நினைச்சோம். ஆனால் அவரும் அதை விட்டு நழுவி போய்விட்டார். அவர் முதலமைச்சர் ஆகுறத அவங்க அப்பாவே தான் கெடுத்துட்டாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னுமே வந்து திரு அன்புமணி அவர்கள்
இல்ல, எதன் அடிப்படையில் சொல்றீங்க அவங்க அப்பா தான் கெடுத்துட்டாரு அப்படின்னு?
ஆமாங்க, அவர் வந்து நல்ல ஒரு பொதுவான மனிதராக உருவாகி வந்தார். என்னது நல்ல ஒரு ஒரு தேர்தலில் இவர் வந்து மக்கள் மத்தியில போய் ஒரு ஒரு நம்பிக்கையை பெற்ற ஒரு நல்ல ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் போல அவர் வந்தார். ஆனால் திரும்பவும் கொண்டு போய் அவர் ஜாதி அரசியலில் கொண்டு போய் அவரை சேர்த்து விட்டார். புரியுதா உங்களுக்கு? அவர் எல்லாருக்குமான ஒரு கட்சின்னு சொல்லி வந்தாங்களே, வர்ற செஞ்சா திருப்பி அவர் நல்லா வளர்ந்து வரக்கூடியவரை தேர்தல் லாபத்துக்காக அன்புமணியினுடைய வளர்ச்சி தடைப்பட்டு விட்டதாக நான் கருதுகிறேன்.
கண்டிப்பா சார், உங்க காலவரையற்ற உண்ணாவிரதம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.